வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாம சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாம திருக்கொண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 929
On the
முகில் அழகம் சரியா குடை என துவங்கும் கருவூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டான் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உன்னை எப்பொழுதும் மறவேன் என்று எம்பெருமானுடைய சொரூப தரிசனம் பெற பாடப்பெற்ற பாடல். தனதன தந்தன தாத்தன தனதன தந்தன தாத்தன தனதன தந்தன தாத்தன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். முகில் அழகம் சரியா குழை இகழ்வன கண் சிவவா சிவமுறுவல் முகம் குருவேற்பேழ அனுபோக முளை புழகம் செய்ய வார்த்தையும் நிலை அழியும்படி கூப்பிட முகுளித பங்கயமா கர நுதல் சேர துயர் ஒழுகும் செல பாத்திரம் மெலிய மிகுந்து உதர அக்கினி துவள முயங்கி விடாய்த்து அறிவேர் தோளின் துவயலி நின் தனவியாத்தமும் வயல் இயல் வஞ்சியில் மேற்பயில் சொரூபமும் நெஞ்சில் ராப்பகல் மறவேனே.
The cotton or So, for example, 5 kg is the total product made from
சகலமயம் பரமேஸ்வரன் மகபதி உய்ந்திட வாய்த்த அருள் சரவண சம்பவ தீர்க்க சண்முகமாகி சருவு கிரௌஞ்ச சிலோச்சயம் உருவ எறிந்த கைவேல் கொடு சமர முகந்தனில் நாட்டிய மகிழேறி அகிலமும் அஞ்சி ஆக்ரம விகட பயங்கர ராக்கத அசுரர் அகம்கெட ஆர்த்திடு கொடிகூவ அமரர் அடங்கலும் ஆட்கொள அமரர் தலம் குடியேற்றிட அமரரையும் சிறைமீட்டருள் பெருமாளே.
So
முகில் அழகம் சரியா குடை இகழ்வன கண் சிவவா சிவ முறுவல் முகம் குருவேற்பேள அனுபோக முலை புலகம் செய்ய வார்த்தையும் நிலையழியும்படி கூப்பிட முகுளித பங்கயமா கரநுதல் சேர துயர் ஒழுகும் சில பாத்திரம் மெலிய மிகுந்து உதராகினி துவள முயங்கி விடாய்த்து அறிவேர் தோளின் துவயலி நின் தனவாத்வியாத்தமும் வயல் இயல் வஞ்சியல் மேற்பயில் சொரூபமும் நெஞ்சில் ராப்பகல் மறவேனே. ஆஹா,
when comparing
முதல் பகுதியில் முதல்ல என்ன ஆரம்பிக்கிறார்னா, மேகம் போன்ற கூந்தல் சிறிய காதில் உள்ள குடையோடு பகைத்து வருவன போன்ற கண்கள் சிவக்க, சிவவான சிவக்க, மகிழ்ச்சியை காட்டும் புன்சிரிப்போடு கூடிய முகத்தில் சிறு வேர்வை தோன்ற, இன்ப நுகர்ச்சிக்கு இடமான கொங்கைகள் புலகம் கொள்ள, பேசும் பேச்சும் நிலைத்து நில்லாத வழியில் எழ, பதறுவது போல எழ, முகுளித பங்கயமா குவிந்த தாமரையாக தாமரை போல கைகள் அல்லது தாமரை போன்ற அழகிய கைகள் நெற்றியில் சேர, துயர் ஒழுகும் துன்பமே பெருகுவதும் செலபாத்திரம் நீரோடு கூடியதுமான பாத்திரம் கொள்கலமாம் இந்த உடல் மெலிந்து உதராகினி மிகுந்து வயிற்றில் எரி அதிகமாக துவண்டு போகும் அளவுக்கு துவட்சி சோர்வுறும் அளவுக்கு முயங்கி தழுவி புணர்ந்து விடாய்த்து களைப்படைந்து அவ்வாறு மாதர்களின் தோள்களில் துவயலி துவயல் போல உழக்கப்பட்ட அரைபட்ட நான் நிந்தன உன்னுடைய வியாத்தமும் எங்கும் நிறைந்துள்ள தன்மையையும் கீர்த்தியும் வயல்கள் பொருந்திய வஞ்சியில் மேல் அதாவது கருவூரில் பயில் பொருந்தி வரும் அல்லது பொருந்தி விளங்கும் உன்னுடைய சொரூபமும் வடிவழகையும் என்னுடைய நெஞ்சில் இரவும் பகலும் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய மறவா தன்மையை பதிவிடுறார். சகலமயம் பரமேஸ்வரன் மகபதி உய்ந்திட வாய்த்தருள் சரவண சம்பவ தீர்க்க சண்முகமாகி சருவு கிரௌஞ்ச சிலோச்சயம் உருவ எரிந்த கைவேல் கொடு சமரமோந்தனுக்கு நாட்டிய மயிலேறி அகிலமும் அஞ்சி ஆக்கிரம விகட பயங்கர ராக்கத அசுரர் அகங்கெட ஆர்த்திடு கொடிகூவ அமரர் அடங்கலும் ஆட்கொள்ள அமரர் தலம் குடியேற்றிட அமரரையும் சிறை மீட்டருள் பெருமாளே. எங்கும் நிறைந்த பொருளாம் பரமேஸ்வரன் மகபதி இந்திரன் உய்யும் பொருட்டு நேர்ந்து அருளிய தோற்றுவித்த சரவணபவனை தீர்க்க அறிவு தெளிவும் வசீகரமும் காட்டும் ஆறு திருமுகங்களை கொண்டவனாகி சருவு போராடிய கிரௌஞ்ச சிலோச்சயம் மலையை ஊடுருவி செல்லும்படி எறிந்த திருக்கை வேல் கொண்டு சமர முகந்தனில் போர்க்களத்திலே நாட்டிய மயில் நடனம் செய்யும் மயிலில் ஏறியவனாய் அல்லது மயிலில் ஏறினவனாய் எல்லோரும் பயப்படும்படியான ஆக்கிரமித்தலையும் வலிய கவர்தலையும் அல்லது அக்கிரமத்தையும் அநீதத்தையும் விகடம் தொந்தரையும் பயங்கரம் அச்சத்தையும் தந்த ராட்சத அசுரர்களின் அகங்காரம் அழிய கொடியில் விளங்கிய கோழி கூவ தேவர்கள் எல்லோரையும் ஆட்கொள்ளவும் தேவர் தலமாம் பொன்னுலகத்தில் அவர்களை குடியேற்றிடும் தேவர்களை சிறைநின்றும் மீட்டருடைய பெருமாளே சொரூபமும் ராப்பகல் மறவேனே என்று நம் குருநாதர் உறுதி பேசும் அற்புதமான பாடல். இந்த பாடல நிறைய குறிப்புகள். சிவம்ங்கிறார், சிவம்னா சந்தோஷம், செலம் நீருங்கிறார், செலசரமாகிய பலமும் கம்பராமாயணத்தில் வருது. அடுத்தது இந்த இடத்துல வயல் இயல் அப்படிங்கிறது வயலியல்னு இருந்திருக்கலாம் பாடபேதமா. சிலோச்சயம்ங்கிறார், சிலோச்சயம்னா மலை. அடுத்தது நாட்டிய மயிலேறி, நடனவில் மரகத துரகதம்பர் நடமிடு மா நடன விதமயில்பர். அடுத்தது ஆர்த்திடு கொடிகுவ எரிதழ பண்ணவன் வாவு குக்குட மான்கொடியாகிய தேவதேவன் திருநெடுந்தேர்மிசை மேவி ஆர்த்தனன் அண்டம் வெடிபடம்பர் கந்தபுராணம். ஈற்றடி நம்ம படிச்ச கருவூர் தலத்தில் பாடப்பெற்ற பாடல். இந்த பாடல முதல்ல முகில் அழகம் சரியா. முகில் அழகம்னா மேகம் போன்ற கருணை கூந்தல். சிவமுறுவல் முகம் குருவேற்பேடு. சிவம்னா மங்களம், நன்மை, உயர்வு, கழிப்பு. இங்கே கழிப்புங்கிற பொருளில் வந்திருக்கு. முகுடுக பங்கயமா கரம் முதல் சேர. முகுடம்னா முகுளம்னா அரும்பு, முகுளிதனா அரும்பு போல குவிந்த, பங்கயம்னா தாமரை, துயர் ஒழுகும் சிலபாத்திரம் மெலிய, சிலம்னா தண்ணீர், நீரின் தன்மை நிறைந்தது இந்த உடம்பு, நீரின்றி அமையா யாக்கைம்பார் மணிமேகலையில். மிகுத்து உதராகினி துவள முயங்கி விடாய்த்து, உதரம்னா வயிறு, அக்னினா நெருப்பு, வயிற்றில் எரிமிக மூலம்பார் அப்படிங்கிறார் திருப்பூர்ல. சருவு கிரௌஞ்ச சிலோச்சியம் உருவ எரிந்த கைவேல் கொடு சமரமுகம் தன்னில் நாட்டிய மயிலேறி. சருவுதல்னா போர் புரிதல், சிலோச்சியம்னா மலை, இங்கே கிரௌஞ்ச மலை சொல்றார். நாட்டிய மயில்னா திருநடம் புரிகின்ற மயில், நடன இத மயிலில் முகில் வரும் இமயமகள் குமரம்பர் திருமயிலை திருப்போடு. நடனோவில் மரகத துரகம் வலவர பெருமாளேம்பர் புது திருப்பூர். சேடன்முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூர திடுக்கிற நடுக்கி மயிலாம்பர், வித்தார நிர்த்த மயிலாம்பர் மயில் விருத்த பாடல். நிம் தனவியாத்தமும் வயலியல் வஞ்சியல் மேல் பயில் சொரூபம் வியாத்தம் வியாத்தம் எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை, எங்கும் எதிலும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் இறைவன். பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தம் என்பார் தாயுமான சுவாமிகள். அந்த பரம்பொருள் யார் யார் எந்தெந்த வடிவத்தில் எண்ணுகிறார்களோ அந்த வடிவில் வந்து அருள் புரியும். எந்தனை ஆட்கொள்ள எந்தனது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றிம்பார் கந்த சஷ்டி கவசத்தில். தொண்டர்கள் அப்பர் சுவாமி சொல்றார், நிறைய பாடல் இருக்கு. தொண்டர்கள் தம் தகவின் உள்ளார் போலும், தூணெறிக்கும் தூணெறி ஆய் நின்றார் போலும், பண்டிருவர் காணா படியார் போலும், பக்தர்கள் தம் சித்தத்திருந்தார் போலும், கண்டமிரையை கருத்தார் போலும், காமனையும் காலனையும் காய்ந்தார் போலும், இண்டை ஜடை முடி சடைசேர் முடியார் போலும், இன்னம்பர் தான் தோன்றி ஈசனார் என்கிறார் அப்பர்.
So that you can beautify it more to
மலர்மிசையினான் மானடி சேர்ந்தார் என்பார். திருக்குறளுக்கு உரை வைத்த திருக்குறள் அதில் பரிமேலழகர் அது உரை எப்படி சொல்றாரு? அன்பால் நினைவாருடைய உள்ள கமலத்தின் கண் அவர் நினைந்த வடிவோடு விரைந்து சேரலினார். அத்தகைய பரம்பொருள் அடியார்களுக்கு அருள் புரிந்து ஆட்கொள்ளும் பொருட்டு திருக்கோயில் உண்டு இரண்டருளினார். எங்கும் வியாபகமாய் என்ற முருகப்பெருமான் தன்னுடைய அடியார்களுக்காக கருவூர் எனும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ளதாக சுவாமிகள் பாடல். அது அந்த பாடல். கரூருங்கிறது இந்த காலத்தில் வழங்கப்படுகின்ற கரூர்.
I think without stone,
சுவாமியோட பேர் பசுபதீஸ்வரர், ஆநிலையப்பர், கிருபாநாயகி சௌந்தரநாயகன் அம்பாளுக்கு பேர். கொடிமுல்லை தான் தலைமரம், அமராவதி ஆறு தான் தீர்த்தம். திருஞான சம்பந்த பெருமாள் வழிபட்டு திருப்பதி அருள் பெற்றது. எம்பெருமான் முருகவேல் 6 திருமுகங்களோடு 12 திருக்கரங்களோடு தேவியர் இருவரோடு கிழக்கு நோக்கின்ற கோலத்தில் காட்சியரார். மயில் பின்பக்கம் இருக்கு. எறிபத்த நாயனார், பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழ சோழ நாயனார், கருவூர் தேவர் இவர்களெல்லாம் அவதரித்த அற்புதமான தலம். அந்த தலத்தில் உரைகிற முருகவேல்கிட்ட வேண்டார், முருகா உன்னை எப்போதும் மறவேன் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் கருவூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரமா. வெற்றிவேல் முருகன் கருவூர் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சம் சம். கருவூர் அமர் பெருமாள் கருவூர் முருகா முருகா முருகா.